Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். vidaamuyarchi படத்துலேருந்து எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா அவங்க டீம் மெம்பர்ஸ் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஃபோட்டோவாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோவில் எனக்கு தெரிஞ்ச மூணு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நிக்கில் நாயர், ரெஜினா கசன்ட்ரா, நம்ம த்ரிஷா மேம். ஸோ இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா இந்த ஃபோட்டோவில் நம்ம தலையை காணோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம vidaamuyarchi படத்தோட ஃபைனல் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத்தில் போயிட்டு இருக்குது பயங்கர பிஸியாக. நாளைக்கு இல்லை நாளைக்கு பார்த்தீங்கன்னா படத்தோட என்டையர் ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் கிடச்சிருக்குது. ட்ராக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டு வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒர்க்கா இல்லை வந்து ஒரு சாங் ஷூட் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. பட் இது வந்து அஃபிஷியலாக ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ இது முடிச்சுட்டு அடுத்து எங்கே போய் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம vidaamuyarchi படத்துலேருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு போஸ்ட் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த போஸ்ட்டை பொறுத்தளவுக்கு நிக்கில் நாயர் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் 15 அப்படின்றதுனால ஸ்பெஷலாக vidaamuyarchi படத்துலேருந்து ஒரு போஸ்ட் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. மேஜரான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு glimpse, trailer, song, first single, so இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வேணால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ்க்கு இன்னொரு 2 மந்த்ஸ் வந்து கேப் இருக்கிறதுனால மற்ற அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் தான் எதிர்பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பயங்கர பிஸியாக போகும். தென் வந்து படத்தோட டப்பிங் ஒர்க் அப்படின்றது இந்த மந்த் எண்டில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி vidaamuyarchi படத்துல ஒரு ஸ்பெஷலான அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் நம்ம AK and vidaamuyarchi good bad ugly இந்த படத்தோட ஸ்பெஷலான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you friends.